இப்படியே இழுக்கிறாரு அந்த களை எடுக்கிறதுல.
ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க.
சுற்றி வர அது எல்லாத்தையும் இழுத்துட்டு அதில் எல்லா களையும் அதோடு சேர்த்து வந்துடுது.
ஆ சரிங்க.
அந்த சைட்லேயும் அதை இழுக்கிறதுனால வேர் நல்லா அறுபடுது.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாள் ஒவ்வொன்றுத்துலையும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தூர் பார்த்தி கிட்டத்தட்ட ஒரு முப்பது தூர் ஆன் அன் ஆவரேஜ் இப்போ இருபத்தஞ்சி நாளில் முப்பது தூர் வெடிச்சிருக்குங்க.
ஆ சரி. இப்போ எ இப்போ எத்தனை தூர் வெடிச்சிருக்குங்க? இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே முப்பது தூர் வெடிச்சிருக்குங்க. ஆ சரி. நீங்கள் எத்தனை தூர் வரலையும் அது வெ- வெடிக்குங்க?
தூர் வந்து நான் இப்போ இது களைக்கு அப்புறம் களை எடுத்ததுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது தூர் மினிமம் எதிர்பார்க்குறேங்க.
ஆ சரிங்க. அதுக்கு
இது வந்து இது வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணுறதுனால வெறும் இந்த கோமியமும் பஞ்சகவியமும் பஞ்சகவியம் தயார் பண்ணி தான் பண்ணுறோம்.
ஆ சொல்லுங்கள். ஆ சரிங்க. ஆ சரிங்க.
முக்கால்வாசி ஜீவாமிர்தத்துலேயே நாங்கள் போன தடவை ஓட்டிவிட்டோம். ஸோ ஜீவாமிர்தத்துக்கு வந்து வெறும் கோமியம் பிடிச்சி வச்சுருக்காரு.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ஸோ அவங்க நாங்கள் ஒரு நாட்டு மாடு வாங்கி நாங்கள் வளர்த்துட்டு வரோம்.
ஆ சரிங்க.
இந்த இதை வந்து டெய்லி ஒரு குச்சி வச்சு கலக்கி விட்ருவோம்.
ஆ சரிங்க.
கலக்கி விட்டு இப்படி மூடி வச்சுருவோம்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
அவ்வளோதான். அதுக்கு அடுத்து என்னைக்கு வேணுமோ அதை வந்து ஒரு நாளைக்கு நாங்கள் அடிக்க போகிறோம்னா இதை வந்து ஒரு ச நாட்டு சர்க்கரையில் போட்டு கலந்துட்டு நாட்டு சர்க்கரையில் போட்டு கலந்து ஒரு இருபது ஒரு ரெண்டு லிட்டர் இதுலேருந்து எடுத்துப்போம்.
சரி. ஆ ஆ சரிங்க.
ரெண்டு கிலோ மாவு எடுத்துப்போம்.
ஆ சரிங்க.
அது எந்த மாவு, கடலை மாவு கடலை மாவோ எந்த மாவோ ப பயிறு மாவோ எல்லாத்தையும் எடுத்துட்டு அதில் ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு இருபது லிட்டர் கோமியத்தை விட்டு அதை வந்து ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் வச்சுருப்போம்.
என்ன மாவுங்க அது? ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்க.
நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து அதை வந்து அடுத்த நாளைக்கு ஒரு தண்ணியில் போட்டு இரநூறு லிட்டர் தண்ணியில் அதை விட்டு அது ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் வச்சுருப்போம்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ஸோ அதுலேருந்து நல்லது செய்கிற பாக்டீரியாஸ்லாம் நிறையா உருவாயிடும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
அதுக்கு அடுத்து இந்த மாதிரி வயலில் விட்டுருவோம்.
ஆ சரிங்க.
இந்த தடவை இன்னொரு ஒரு புதுசாக ஒன்று நாங்கள் பண்ணுறோம்.
ஆ என்னங்க?
எப்படின்னா பூச்சி விரட்டிக்குன்ட்டு பூச்சி விரட்டிக்கு வந்து ப ஐந்திலை கரைசல் நாங்கள் வச்சுப்போம்.
மோட்டா பண்ணி பாட்டு. ஆ சரிங்க. ஆ சரிங்க.
இந்த தடவை அந்த ஐந்திலை கரைசல் தனியாக அடிக்காமல் இங்கே ஒரு மூணு அடிக்கு மூணு அடி குழியை வெட்டி, இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மூணு அடிக்கு மூணு அடி குழியை வெட்டி அதில் ப பத்திலை இலை அஞ்சு நொச்சி நொணா அப்புறம் வேற என்ன இலையை பறிப்பீங்க பழைய
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க.
நொச்சி, வேம்பு, நொணா.
வேம்பு. ஆ.